அஸ்ஸலாமு அலைக்கும் and hi friends, welcome to my channel Nasreen vlogs Tamil. இன்றைக்கி நம்ம சேனலில் எப்பவும் போல் ஒரு money saving challenge video தான் பார்க்க போகிறோம். அதாவது 100 நாள் சேவிங்ஸ் சேலஞ்ச். 100 நாளையில் நம்ம 15,000 ரூபா சேவ் பண்ண போகிறோம். அது எப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோ. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம 100 டே சேவிங்ஸ் சேலஞ்ச் தான் பண்ண போகிறோம். 15,000 ரூபா சேவ் பண்ணணும், நம்ம 100 நாளையில் சேவ் பண்ணணும். இது எப்படி பண்ண போகிறோன்னா மல்டிபிள் ஆஃப் 3, 3 3 ரூபாயை இன்க்ரீஸ் பண்ணி சேவ் பண்ண போகிறோம். இதே மாதிரி நம்ம நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம். மல்டிபிள் ஆஃப் 2, 2 2 ரூபாயை இன்க்ரீஸ் பண்ணி 10,000 ரூபாய் எப்படி சேவ் பண்ணுறது, 20 20 ரூபாயாக போட்டு 25,000 ரூபாய் எப்படி சேவ் பண்ணுறதுன்னு பார்த்துருக்கோம். அதே மாதிரி தான் இதுவும் சேம் மெத்தட் தான். இது வந்து 3 3 ரூபாயை சேவ் பண்ணுறோம், 15,000 ரூபா. உங்களுக்கு எவ்வளோ அமௌண்ட் வேணும், எவ்வளோ நாளையில் வேணுன்ற ஒரு கோலை ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கான சேலஞ்ச் எடுத்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த சேலஞ்ச் பார்த்திங்கன்னா 100 நாளையில் 15,000 ரூபா சேவ் பண்ண போகிறோம். ஸோ இது வந்து கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும், பட் சேவ் பண்ண முடியுன்றவங்க கண்டிப்பாக சேலஞ்சை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க சொல்கிறேன். டே 1 பார்த்திங்கன்னா நம்ம 3 ரூபாய் சேவ் பண்ணோம். டே 1 3 ரூபாய் எடுத்து வைப்பீங்க. ரெண்டாவது நாள் 6 ரூபாய் எடுத்து வைக்கணும். 3 ரூபா ப்ளஸ் 3 ரூபா 6 ரூபா. மூணாவது நாள் இந்த 6 ரூபா ப்ளஸ் 3 ரூபா 9 ரூபா, அதாவது மல்டிபிள் ஆஃப் 3. இல்லாட்டி மூணாவது நாள் இன்ட்டு 3 ரூபா 9 ரூபா. நாலாவது நாள் இன்ட்டு 3 ரூபா போட்டிங்கன்னா 12 ரூபா. அந்த மாதிரியே நீங்கள் 3 3 ரூபாயை இன்க்ரீஸ் பண்ணிகிட்டே வரும்போது 10வது நாள் நீங்கள் 30 ரூபா எடுப்பீங்கன்னா 10 இன்ட்டு 3 30 ரூபா. 11வது நாள் 33 ரூபா. அதே மாதிரி நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணிவிட்டு வந்துகிட்டே இருக்கணும் 100 நாள் வரைக்குமே. 20வது நாள் நீங்கள் எவ்வளோ எடுத்து வைக்கிற மாதிரி வரணும்னா 60 ரூபா. அப்புறம் 21வது நாள் வந்து திரும்ப நீங்கள் 3 ரூபாய் இது பண்ணும்போது 63 ரூபா வரும். அப்புறம் 66 ரூபா. அந்த மாதிரி 3 3 ரூபாய் இன்க்ரீஸ் பண்ணணும். அப்படி பண்ணும்போது 30வது நாள் நம்ம 90 ரூபாய் எடுத்து வைக்கிற மாதிரி வரும். திரும்ப 3 3 ரூபாய் வரணும். 40வது நாள் 120 ரூபா. 50வது நாள் 150 ரூபா. 60வது நாள் 180 ரூபா எடுத்து வைப்பீங்க. திரும்ப 61வது நாள் 183 ரூபா, 186 ரூபா. அந்த மாதிரி இன்க்ரீஸ் பண்ணிகிட்டே வரணும். 90வது நாள் பார்த்தீங்கன்னா 270 ரூபா வர மாதிரி வரும். திரும்ப 91வது நாள் 273 ரூபா. 92வது நாள் 276 ரூபா. அப்படியே வரும்போது 99வது நாள் நீங்கள் எவ்வளோ எடுத்து வைப்பீங்கன்னா 297 ரூபா. அப்போ 100வது நாள் நம்ம எவ்வளோ எடுத்து வைக்கணும்னா 300 ரூபா. ஆனால் நீங்கள் அதில் பாதி அமௌண்ட் எடுத்து வச்சா போதும். நீங்கள் 300 ரூபாயை எடுத்து வச்சிங்கன்னா 15,300 ரூபா வரும். ஸோ நம்ம டார்கெட்டு சாரி 15,150 ரூபா வரும். நம்மளோட டார்கெட் 15,000 ரூபாய் தான். ஸோ நீங்கள் லாஸ்ட்டு 100வது நாள் மட்டும் பாதி அமௌண்ட் எடுத்து வச்சா போதும், 150 ரூபா. அந்த மாதிரி பண்ணும்போது நீங்கள் டோட்டலாக உங்கள்கிட்ட இருக்க அமௌண்ட்டை எண்ணி பார்த்தீங்கன்னா 15,000 ரூபாய் சேவ் ஆயிருக்கும் 100 நாளையில்.
3 ரூபாயில் ஸ்டார்ட் பண்ணுறோம். 3, 6, 9, 12 அப்படியே போயிட்டே இருக்கணும். 300 ரூபாயில் முடிக்கிறோம். அதாவது 297 ரூபாய். முடிக்கும்போது நம்மக்கிட்ட எவ்வளோ சேவ் ஆயிருக்கும்னா 15,000 ரூபாய். இதை நீங்கள் 100 நாளையிலையும் சேவ் பண்ணலாம், இல்லை நீங்கள் ஒரு 200 நாள் டைம் எடுத்துக்கலாம். உங்களால் எவ்வளோ நாளில் முடிக்க முடியுமோ அந்த மாதிரி ஒரு சேலஞ்ச் போட்டு கூட நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். பட் உங்களுக்கு 15,000 ரூபாய் சேவ் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா இந்த மெத்தட் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஏன்னா நீங்கள் வெறும் அமௌண்ட்டை மட்டும் கூட ஒரு நோட்லேயோ இல்லை ஒரு பேப்பர்லேயோ நீங்கள் வெறும் அமௌண்ட் மட்டும் எழுதி வச்சுக்கலாம். 3, 6, 9, 12, 15, 18 அது மாதிரி அப்படியே வெறும் நம்பர்ஸை மட்டும் எழுதி கடைசியாக நீங்கள் 350 ரூபான்னு முடிச்சுட்டு நீங்கள் அந்த அமௌண்ட் எடுத்து வைக்க வைக்க நீங்கள் அதை இன்டூ பண்ணிக்கிட்டே வரணும். இல்லைன்னா இந்த மாதிரி டே 1 டே 2ன்னு போட்டு கூட நீங்கள் எழுதலாம், உங்கள் விருப்பம் தான். பட் இதுதான் நம்ம சேவ் பண்ணக்கூடிய அமௌண்ட்டு. இந்த சேலஞ்சை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதான், இந்த வீடியோ இதோட முடியுது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you for வாட்சிங். அஸ்ஸலாமு அலைக்கும்.